ரொம்ப வருத்தமான, ஆனால் கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு மனது ஆறுதல் படக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா arugo ஐயா அவர்கள் வந்துட்டு இன்னும் சில காலம் இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய விழா எடுப்பதற்காக நாமெல்லாம் முடிவு செஞ்சுருந்தோம். அதற்கான முன்முயற்சிகளில் இருந்துகிட்டு இருந்தோம். அதற்கு சிறிது காலம் முன்பாக எதிர்பாராத விதமாக அவர் வந்துட்டு ஒரு பெரிய இழப்பை நமக்கு கொடுத்துட்டாரு. நாங்கள் இதற்கு முன்பாக ஐயா ஒரிசா பால் அவர்கள் இறந்தப்போ அந்த துக்கத்துக்கு போயிருந்தப்போ தான் எனக்கு வந்து ரொம்ப வெளிப்படையாக தெரிஞ்சிச்சு, இப்போ தமிழ் தேசியத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஏன் மக்கள்லாம் தயங்குறாங்க, தயங்குற சூழ்நிலை எப்படி உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. உங்களுக்கு வாழும்போதும் ஒன்றும் கிடையாது, வாழ்ந்த பிறகும் ஒன்றும் கிடையாது. இதை தான் தமிழ் தேசியத்தை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கொடுக்கக்கூடிய பாதையாக இத்தனை காலம் இருந்தது. அது ஏன் இப்படி இருக்குது, இதை மாற்ற முடியுமா அப்படின்னு நினச்சி அதற்காக நாம் வந்துட்டு வயது முதிர்ந்த அறிஞர்களை வந்துட்டு இளைஞர்களுக்கு அறிமுகப்படுத்தணும், அவங்கள மதிக்கணும், அவங்களுடைய நூல்களை வந்துட்டு எல்லாருக்கும் கொண்டு செல்லணுங்கிறதுக்கான நிறைய முறைகளை எடுத்துக்கிட்டு இருக்கப்ப தான் எதிர்பாராத விதமாக ஐயா arugo அவர்கள் வந்து அவருக்கு உரிய அங்கீகாரம் கிடைப்பதற்கு முன்பாக தவறிட்டார் என்ற ஒரு பெரிய சம்பவம் நிகழ்ந்தது. நான் அப்போ அங்கே போயிருந்தப்போ உங்கள் வீட்டில் கேட்டேன், நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, யாராவது நிதி கொடுக்கணுன்னா கூட எப்படிங்க கொடுக்குறது? ஏன்னா நான் அவங்களுடைய வங்கி கணக்கு இருந்தது, நான் முகநூலில் பகிர்ந்தேன். ஒரு பத்து பேர் வந்து பரிவர்த்தனை பண்ணாங்கனாலே இந்த கணக்கு முடங்கிட்டு மூன்று நாட்கள் நாங்கள் திரும்ப திரும்ப நினைவூட்டி தான் அவர் இருக்கிறப்ப பண்ணோம். இப்போ இப்படி இருக்கிறப்ப என்ன பண்ண போறீங்க, நீங்கள் இந்த படத்திறப்பு ஏதாவது வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நம்ம முடிஞ்சதை பண்ணுவோம். ஏன்னா என்ன பண்ண போகிறோன்னு தெரியல, ஆனால் இப்படியே விட்டுட்டு போகிறதுக்கும் நமக்கு மனசு இல்லை. அதற்கு பிறகுதான் வந்து அதிகமானவர்கள் வந்துட்டு அலைபேசியில் பேசினாங்க, இந்த மாதிரி படத்திறப்பு வச்சுருக்கோம், ஒரு அஞ்சு லட்சமாவது கொடுத்தா சரியாக இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்துட்டு பொதுவாக இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்துனது கிடையாது. யாராவது ஒருத்தவங்க மேடை போட்டு வச்சுருப்பாங்க, நம்ம வெக்கமே இல்லாமல் பேசிட்டு வருவோம். இதுதான் நம்முடைய முறை. இப்போ நம்ம ஒரு விழாவை ஒருங்கிணைச்சு நடத்தணும்னா அதுக்கு எப்படி பண்ணணும்னு கூட எங்களுக்கு தெரியாது, உண்மையாகவே தெரியாது. இது வரைக்கும் நாங்கள் பண்ணது கிடையாது. இன்னொரு பக்கம் வந்துட்டு போய் நிதியுதவி கேட்கணும், ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சிக்கு வந்துட்டு நீங்கள் கொடுங்கன்னு கேட்கணும். அப்படி கேட்ட பழக்கமும் யாருக்கும் கிடையாது. அப்போ இன்னொன்று தேர்தல் காலம், சில அரசியல் தலைவர்களை சந்திக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாம் அரசியல்வாதிகளை எந்த இடத்துல வைக்கிறோம்னு அவங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும், இல்லைங்களா? இப்போ போய் அவங்க கிட்டக்கே போய் கேட்குறதா அது ஒரு நம்ம அப்போ என்னதான் பண்ணுறதுன்றப்ப தான் இப்போ சமீப காலமாக நம்ம பல்வேறு நாடுகளுடைய தமிழ் அமைப்புகளுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அவங்களும் வந்துட்டு ஏதாவது மிக முக்கியமான நிகழ்வுன்னா எங்கள் கிட்டக்க கேளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் நான் எதுக்கும் இந்த வெளிநாட்டு அமைப்புகள்லாம் பேசி பார்க்குறேங்க. அந்த அஞ்சு லட்சத்தில் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் நான் ஏற்பாடு பண்ணித்தரேன் அப்படின்னு நான் சொன்னேன். இது எப்படின்னா சரியாக ஒரு ஏழு எட்டு நாட்களுக்கு முன்னாடி, எட்டு நாள் தான் கையில் இருக்குது. காலம் நம்ம கிட்ட இருந்தால் கூட ஏதாவது பண்ணலாம், காலம் இல்லை. புத்தக கண்காட்சியெல்லாம் முடிஞ்சு நாங்களும் ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடியில் இருக்கிற நேரத்தில் அப்படி இருந்தது. அதே மாதிரி சொன்ன மாதிரியே வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தமிழ்ச்சங்கங்களுக்கெல்லாம் நாங்கள் அழைத்து பேசினோம். நானே எதிர்பார்க்காத வகையில் என் மூலமாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்ச்சங்கத்தை சேர்ந்த அல்லது தமிழ் தேசிய உணர்வாளர்கள் கொடுத்த தொகைங்கிறது மட்டும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் ரூபாய்.
நம்ம பொதுவாக வந்துட்டு செஞ்சதை வந்து சொல்லி காட்டுற பழக்கம் கிடையாது. ஏன்னா வந்துட்டு ஒரு அறத்தை செஞ்சுட்டு சொல்லி காமிக்கிறத வந்துட்டு அறவிலை வணிகம்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன சிக்கல்னா, நம்ம அதை செஞ்சோன்னு சொல்லலைன்னா நாங்கள் ஐயாயிரம் ரூபா கொடுத்தோம், வஉசிக்கே ஐயாயிரம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, நமக்கு ஐயாயிரம் கொடுத்துரு. அப்போ இவங்க கிட்டலாம் ஐயாயிரம் ரூபா வாங்கலைன்றதை காமிக்கிறதுக்காகவே யார் யாரெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்றத சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதனால நான் இங்கே சொல்கிறேன். வட அமெரிக்க தமிழ் தேசிய உணர்வாளர்கள் அவங்க வந்து ஒரு குழுவாக இணைந்து முதல்ல ஒரு அறுபதனாயிரம், பிறகு ஒரு பத்தாயிரம் கொடுத்தாங்க. நார்வே பேர்கன்ல கரிகாலன் தமிழ் பேரவைன்னு ஒரு அமைப்பு இருக்குது. என்னை முதல் முதல்ல வெளிநாட்டுக்கு கூப்பிட்டவங்க அவங்க தான். நான் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்துக்கணும்னா ஒரே ஒரு ஒரு வேண்டுகோள் தாங்க, உங்கள் அமைப்பில் தமிழர்கள் மட்டும்தான் சேரணும், தமிழர் அல்லாதவர்கள் இடம்பெற முடியாதுன்னு ஒரு தீர்மானம் போடுறதா தான் நான் வந்து வர்றேன் அப்படின்னு சொன்னால் அவங்க செஞ்சாங்க முத முதல்ல. அதற்கு பிறகு ஆஸ்திரேலியா தமிழ்ச்சங்கத்தில் பண்ணாங்க, சிட்னி தமிழ் மன்றத்தில் அதை பண்ணாங்க. இப்போ மலேசியாவில் இருக்க தமிழ்ச்சங்கத்தில் அதை பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய தொடக்கத்தை கொடுத்தவங்க வந்துட்டு நார்வே கரிகாலன் பேரவை அமைப்பை சேர்ந்தவங்க. அவங்க வந்துட்டு இந்திய மதிப்பில் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாயை வந்து இந்த நிகழ்வுக்கு நன்கொடையாக கொடுத்தாங்க. அமெரிக்காவில் நார்த் கரோலினா பகுதியில் கார்த்திகேயன் அப்படின்னு ஒரு நண்பர் இருக்கார். அவருக்கு அறுபத்தி ரெண்டு வயதாகுது. இருந்தாலும் நான் நண்பர்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்கே வந்து அறுபத்தி ரெண்டு வயசு இருக்கிறவங்க, எண்பது வயசு இருக்கிறவங்க, தொண்ணூறு வயசு இருக்கிறவங்களாம் இறங்கி வேலை பார்த்து நான் அமெரிக்காவில் தான் பார்த்தேன். ஒரு ரொம்ப கடினமான உழைப்பாளி. அவர் வந்து இந்த குடும்பத்துக்கு நிதி கொடுக்கணுங்கிறதுக்காக இந்திய மதிப்பில் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. அமெரிக்காவில் வர்ஜீனியா மாகாணத்தில் வெற்றிவேல் தேவர் அப்படின்னு என்னோட நண்பர் ஒருத்தவர் இருக்காரு. அவர் இந்த நிகழ்வுக்கு வந்து இருபத்தி ஓராயிரம் கொடுத்துருக்கிறாரு. இது போக வந்துட்டு இந்த நிகழ்வுக்கு குறைந்த தொகை கொடுத்தவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு மாதம் மாதம் தமிழ் தேசியத்துக்கு செலவு செய்யக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு பெரிய தொகையை கொடுக்க முடியாது. உதாரணமாக சிங்கப்பூர்ல வந்து மிதுன் அப்படின்னு எனக்கு ஒரு நண்பர் இருக்காரு. அவர் மிக முக்கியமான எல்லா தமிழ் தேசிய செயல்பாடுகளுக்கும் நிதி கொடுத்துருவார். அவர் வந்து ஒரு மூவாயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்துருக்கிறார். இப்படி இந்த இந்த வரிசையில மட்டும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் ரூபாய் நிதி கொடுத்துருக்குறாங்க. இது இல்லாம ஐநூறுரூவா கொடுத்தவங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் வாழக்கூடிய தமிழ் உணர்வாளர்கள் மட்டும் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. தமிழ் தேசியம் வந்து இப்போ வந்து ஒரு நல்ல நிலைமையில போயிட்டு இருக்குன்றதுக்கான ஒரு பெரிய அடையாளம் இது. ஏன்னா இப்போ இந்த எனக்கு வந்து இது எப்படி வந்து வாங்குறதுனே தெரில. ஏன்னா இப்போ என் கணக்குக்கு நான் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தவங்க தொகையை எப்படி என் கணக்குக்கு வாங்குறதுன்னு எனக்கு புரியல. ஏன்னா நம்ம திராவிடத்துலேருந்து வரல இல்லைங்களா, ரொம்ப உறுத்தலாக இருந்துச்சு. அதனால கேட்டுட்டு arugo ஐயா அவர்களுடைய வங்கி கணக்கை கொடுத்து இதுல ஒவ்வொரு ரூபாயும் நேரடியாக அவர்கள் வங்கி கணக்குக்கு செலுத்தப்பட்டது. நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். ஏன்னா ஒரு ஒரு நபர் வந்து அவர் வாழ்க்கை வரலாறுல குறிப்பிடுறாரு, எனக்கு வந்துட்டு அஞ்சு லட்சம் நிதி கொடுக்குறேன்னு சொன்னாங்க, சொல்லிட்டு எனக்கு ஒரு காசோலையும் அந்த மேடையில கொடுத்தாங்க. பிறகு ரெண்டு லட்ச ரூபா அந்த நிகழ்ச்சிக்கு சரியாயிட்டுன்னாங்க, ஒரு லட்ச ரூபா அதுக்கு சரியானாங்க, கடைசியா எனக்கு ஒரு எண்பதாயிரம் கொடுத்தாங்கன்னே ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு. நாங்கள் வந்து காசோலை இனிமே தான் கொடுக்க போறோம், ஆனால் காசோலைக்கு முன்பாகவே அந்த தொகை அவருடைய வங்கி கணக்குல சேர்ந்திருக்குன்றதையும் நான் இங்க தெரிவிச்சுக்கிறேன்.
என்னன்னா, நாம வந்துட்டு விழுந்து கிடக்கிறோம் அப்படின்றது ஒரு மோசமான நிலை தான். ஆனா விழுந்து கிடக்கிறோன்றதை வந்து நான் விழுந்திருக்கேன், என்னால என்ன பண்ண முடியும், நான் அப்படியே நல்லா சாஞ்சு தூங்கிறேனே நினைக்கிறது அதை விட அவமானத்துக்குரிய ஒரு செயல் இல்லைங்களா? அப்போ லெனின் சொல்லுவார், பத்தாவது முறையாக தடுக்கி விழுந்த ஒரு துணை பார்த்து இந்த நிலம் சொன்னது, மகனே நீதானே ஒன்பது முறை எழுந்து நின்ற மாவீரன் அப்படின்னு அதை சொன்னுச்சு அப்படிம்பார். அதனால நம்ம விழ விழ எழுவோங்கிற நம்பிக்கையில வந்த இனம் மட்டும்தான் நம்முடைய இனம். ஒவ்வொரு வீழ்ச்சியும் நம்ம எழுச்சிக்கான பாதையாக தான் பார்க்கிறோம். அப்படி இருக்கிறப்போ ஒரு மாபெரும் இழப்பு இங்க நிகழ்ந்துட்டு, ஈடு செய்ய முடியாத இழப்பு, நமக்கே ஈடு செய்ய முடியாத இழப்புன்றப்போ உங்க குடும்பத்துக்கும் மற்ற தமிழ் ஆர்வலர்களுக்கும் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. ஐம்பது ஆண்டு காலம் நம்ம இனத்துக்காக உழைத்த ஒரு நபருக்கு எந்த ஒரு மரியாதையும் இல்லாமல் நாம் சாகடித்து விட்டோங்கிற ஒரு எண்ணத்தை தமிழ் தேசியத்தை சார்ந்த ஒவ்வொருடைய மனதிலும் விதைத்த ஒரு நிகழ்வு அப்படின்னு நான் சொல்லலாம். நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்ப அந்த வருத்தத்தை வந்து இது முழுமையாக துடைக்குமா அப்படின்னு சொன்னா அதுல வந்து நம்ம நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு சிறிய மருந்தாக இந்த நிகழ்வை நம்ம எடுத்துக்கிறோம். தமிழ் தேசிய களத்தை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களுடைய ஒவ்வொரு வாரிசுகளும் தமிழர்களுடைய ஒவ்வொரு வீடுகளின் வாரிசுகளாக கருதப்படக்கூடிய காலம் தொலைவில் இல்லை. இந்த மண் தமிழர்களால் ஆளப்படக்கூடிய காலங்கிறது தொலைவில் இல்லை. மொழி போரில் பங்கேற்றவர்களை வந்துட்டு ஊதாரிங்க, காலி பயலுங்க, மொழி போருக்காக தீக்குளிச்சவர் வந்துட்டு கடன்ல இறந்து போனாரு, எழுவர் விடுதலைக்காக இறந்து போன ஒரு பொண்ணு வந்துட்டு தனிப்பட்ட தொடர்பு காரணமாக இறந்து போனார்கள் அப்படின்னு தான் நம்ம வரலாறு இத்தனை காலமாக எழுதப்பட்டது. அப்ப அவ்வளவு அவலங்களையும் தாண்டி அடுத்தவங்கலாம் சொல்றதை நம்பாம தான் நம்ம இவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த வரலாற்று பாதையில தமிழ் தேசியர்கள், தமிழ் தேசியத்தை சார்ந்த ஒரு நபர் இறக்கின்ற பொழுது அவர்கள் குடும்பத்திற்கு நாங்கள் உதவி செய்ய இருக்கிறோம் என்று நேசக்கரம் நீட்டிய ஒரு மாபெரும் முதல் நிகழ்வாக, முதல் படியாக அந்த நிகழ்வை நான் பார்க்கிறேன். இது மட்டுமே முற்று முழுதானதுன்னு கிடையாது, இது ஒரு தொடக்கம் தான் இல்லைங்களா? நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா நிறைய நேரத்துல தொடக்கம் தான் ரொம்ப தாமதமா நடக்கும். ஆங்கிலேயர்கள் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலேயே இந்தியாவில் கடைபிறப்புறதுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாவது ஆண்டுல நேரடியாக வந்து இங்கிலாந்து மகாராணியோட ஆட்சி இங்க வந்துருச்சு. ஆனா இந்தியர்கள் இந்திய நாட்டுக்கு சுதந்திரம் வேணும், வெள்ளையனை வெளியேறலாம் கேட்கறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஆயிட்டு கேட்ட பதினேழு வருஷத்துல நமக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு இல்லைங்களா? அப்ப கேட்கறதுக்கு அந்நியனை பார்த்து நீ வெளியே போன்னு சொல்றதுக்கு நமக்கு நூற்றாண்டுகள் ஆயிருக்கு. அந்த நூற்றாண்டு கால பயணத்தை தமிழ் தேசியம் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு விரைவுபடுத்தி கொடுத்திருக்கு. இருநூறு ஆண்டுகளாக இந்தியாவை அடிமைப்படுத்தி ஆண்ட அந்நியர்களை நாம் வெளியேற்றிவிட்டோம். எட்நூறு ஆண்டுகளாக தமிழகத்தை அடிமைப்படுத்தி ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்நியர்கள் வெளியேறும் காலம் தொலைவில் இல்லை என்பதுதான் இது போன்ற நிகழ்ச்சிகள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி.
அந்த மாபெரும் பயணத்துக்கு தனது வாழ்க்கையையும் தனது உழைப்பையும் தனது அறிவையும் அனைத்தையும் ஈந்து இந்த ஈகை பயணத்துக்கு வந்து ஊன்றுகோலாக இருந்த வயதில் மூத்த அனுபவத்தில் மூத்த அத்தனை வழிகாட்டுகளுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளையும் அன்பையும் தெரிவிச்சுக்கிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்தவங்கள் அனைவருக்கும் எனது அன்பையும் வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு வந்துட்டு ஏன்னா எட்டு நாட்கள்ல வந்து அஞ்சு லட்ச ரூபான்றது வந்துட்டு ஒரு பெரிய தொகை, உண்மையிலே பெரிய தொகை இல்லைங்களா? அப்ப அதை வந்துட்டு நம்முடைய உறவுகள் வந்து கொடுத்து உதவி இருக்காங்க அப்படின்றப்போ அதை நான் ரொம்ப ஒரு பெருமிதமான ஒரு நிகழ்வாக நான் பார்க்குறேன். உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். வணக்கம்.